கட்டாப்பாறை இது நல்லதானே?
நல்லா.
நல்லா தானே என்ன? ஓகே.
இது முல்லைத்தீவு கருவாடு.
முல்லைத்தீவு கருவாடு.
உப்பு இல்லாமல்
நான் உப்பு இல்லையா? நாங்கள் முந்தைய வாங்கி கொண்டு போனாங்களோ?
உப்பா ஒரு ஆள் கருவாடு இதை ரெண்டு பக்கெட் மூணு பக்கெட் இருந்தது.
ம்
ரெண்டு பக்கெட்டை இதில் எடுத்துட்டு போனாது.
ஆ
மூவாயிரத்தி இருநூறுவா தந்துட்டு தந்துட்டு ஒரு பக்கெட்டை எடுத்துட்டு போனாரு.
மூவாயிரத்தி இருநூறுவா. ம் இப்போ நீங்கள் எனக்கு இந்த கருவாடு தாங்கோ, சரிதானே?
ஆ சரி சரி.
இதை தாங்கோ. அப்போண்டா புதன்கிழமை எடுப்பேன் காசா, சரியே? பிரச்சனை தானே என்ன? ஏடா புதன்கிழமை எடுப்போம் காசு, சரிதானே? இது இது எவ்வளோ நிறைய நிற்குமே? ஒரு கிலோக்கு மேலே நிற்குமே. இப்போ என்னண்டா, நான் இப்போ அம்மாவுக்கு காசு தந்துட்டு போகிற பிரச்சனை இல்லையம்மா. நான் நான் ஒன்றும் வாங்காமல் உங்களுக்கு காசை தந்துட்டு போனேன்னு நான் இருந்தா முதல் நாள் வருஷம் பிறந்த முதல் நாளே வந்துட்டு உங்களை நான் உங்களை தொழிலை குழப்பின மாதிரி போயிருந்தானே.
ஆ இல்லை இல்லை அப்படி
அப்போ ஏதாவது ஒன்றை வாங்கி போட்டு தந்தேன்னா நல்ல வந்து யோசித்தேன். அப்போ இதில் இருக்கக்கூடிய மாதிரிக்கு எனக்கு பிரியோசனமானதுன்னு சொன்னால் இந்த கட்டாப்பாறை கருவாடு தான், சரியே? அப்போ இதை எவ்வளோ போடுறீங்க இப்போ எனக்கு?
ஆயிரத்தி ஐநூறுவா தாங்க, நூறுரூவா வேணாம்
ஆயிரத்தி அறநூறுவா சொல்லி நூறுரூவா உரைக்கிறீங்க. ஆயிரம் ரூபா போடல?
கொடுக்குதாப்பா. ஆமாம்,
ஆ ஆயிரத்தி இருநூறுவா போடல?
இது அவட கருவாடு மகள் மகள் மகள்
ஆட்டு மகன்டையா மகள்கிட்ட கருவாடா? அப்போ நீங்கள் ஆயிரத்தி நானூறுரூவா போட மாட்டீங்களே? ஆ
இல்லை தர விருப்பமா தாப்பா தர விருப்பம் தா.
ஆயிரத்தி நானூறுரூவா போட மாட்டீங்களா? சரியா. இந்தா மாத்திராசு இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லையே தம்பி,
மாத்திராசு இல்லையா? மாத்திராசு இல்லையா? அப்போ என்னண்டு செய்றீங்க? மரம் வந்து மாத்திரை காசு தான் என்ன நீங்கள்?
இல்லை வார்த்தை இல்லை இல்லை
இங்கே வாங்க அம்மா, இந்த காசு பையன். ஆ
இந்த இந்த நூறு நூறுரூவா தர.
ஓகே இருக்கு, எல்லாம் சேர்த்தாலும் பெறாது என்ன? அப்போ என்ன செய்யற? இப்போ நாலண்டே தான் காசு எடுக்க வேண்டியதா போகுது.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ சரி, அப்போ என்ன இதை வச்சுருங்க நீங்கள்.
ஏ
இதை அப்போ நீங்கள் வச்சிருங்களே, புறம் எடுப்போம். அப்போ நீங்கள் வச்சிருங்களே, புறம் எடுப்போம், புறம் எடுப்போம் மிச்சம். அல்லாட்டி உங்களை வருஷத்துக்கு ஒரு கிஃப்டாக வச்சுருங்க நாங்கள் தந்த மாதிரி. ஆனால் கருவாடு வேணும் எனக்கா, சரிதானே? கருவாடு எனக்கு வேணும். இது ஏன்னா இதை கொண்டு போவோம் என்ன?
ஆ
ஏன்னாம்மா பிரச்சனை பிரச்சனை தானே?
இல்லை இல்லை ஐயோ இல்லை.
சரி ஓகே. அப்போ நாங்கள் கருவாட்டை கொண்டு வரோம்.
ஆ சரி,
நீங்கள் மிச்ச காசுக்கு ஒரு ரெண்டு சோட்டி எடுத்து போடுங்க சரிங்க. ஏன்னா
நல்ல கறிக்கு க கறிக்கே கரையாது, நல்லா இருக்கும்.
ம் இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா மனசுக்கு? ஆ காலமேலேருந்து வியாபாரம் போயிலன்னு ஒன்றுண்டாங்க.
இப்போ நீங்கள் வந்து உடனே தான் அந்த பிள்ளைக்கு தானே பழங்கிழங்கு நூறுரூவாய் கொடுத்தேன்.
ஓ அதுதானே, நூறுரூவா பணங்களை தான் போயிருக்கு தானே.
வேறு என்ன மிச்சம் தானே. அங்கே தான் சோளம் வாங்கிட்டு வாங்கிட்டு போவாங்க.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு அப்புறம் இந்த கச்சான் சோளம் அப்புறம் வந்து கருவாடு விற்கிறா. நினைக்கிறேன் வந்து கருவாடும் அம்மாடே இல்லை, மகன்டையோ மகள்டையோ விற்று கொடுக்குறீங்க என்ன?
மகள் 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 புருஷன் செத்தன்னு சொன்னா
ம் ம் ம். சரி, அப்போ நீங்கள் சந்தோஷமா இருங்கம்மா, சரிதானே?
ஓமையா. ஓ ஓ ஓ.
சந்தோஷம் தானே?